அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியினா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது அடிப்படை நம்பிக்கைகள் ஈமான் சம்பந்தமான பாகம் ரெண்டு. அகீதா என்பது நம்பிக்கை சார்ந்த கோட்பாடுகளின் தொகுப்பு. அதாவது ஈமான் என்பது பல கிளைகளை கொண்டது. ஈமான் கொண்ட ஒருவர் இப்படி இப்படி இருக்க வேண்டும் என ஈமான் கொண்டவரின் பண்புகளாக குர்ஆன் ஹதீஸில் கூறப்படுபவை அனைத்தும் ஈமானின் கிளைகளாகும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், புகாரில ஒன்பதாவது ஹதீஸு, உதாரணமாக ஈமான் எனும் இறை நம்பிக்கை அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளாக உள்ளது. வெட்கம் ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் ஒரு கிளையாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவுறுத்தினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரில ஒன்பதாவது ஹதீஸ். எவரிடம் மூன்று தன்மைகள் அமைந்து விட்டனவோ அவர் ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் சுவையை உணர்ந்தவராவார். அவை அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைத்தையும் விட அதிக நேசத்துக்குரியராவது, ஒருவர் மற்றொருவரை அல்லாஹ்வுக்காகவே நேசிப்பது, குஃப்ரிலிருந்து அல்லாஹ் அவரை விடுவித்த பின் நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போன்று இறை மறுப்புக்கு திரும்பி செல்வதை வெறுப்பது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரில இருபத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றது. அப்ப ஆகிய நபிமொழிகளையும் யா ஐயுஹல்லதீன ஆமனு நம்பிக்கை கொண்டோரே என துவங்கும் ஏராளமான திருமறை வசனங்களையும் குறிப்பிடலாம். நாம் பார்த்த வரை தொண்ணூத்தி ஒரு வசனங்கள் யா ஐயுஹல்லதீன ஆமனு ஈமான் கொண்டோரே என துவங்குகிறது. உதாரணமாக, நம்பிக்கை கொண்டோரே, நாம் உங்களுக்கு வழங்கிய தூய்மையானவற்றை உண்ணுங்கள், நீங்கள் அல்லாஹுவையே வணங்குவோராக இருந்தால் அவனுக்கே நன்றி செலுத்துங்கள் என்று அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். ஆகிய இந்த ஆதாரங்களின் அடிப்படையில ஈமான் கொண்டோரின் செயல் மற்றும் அவர்களிடம் இருக்க வேண்டிய அல்லது இருக்கக்கூடாத பண்புகளை விவரிக்கும் வசனங்களை நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். இவை அனைத்தும் ஈமானின் கிளைகளாகும். ஆனால் அகீதா பற்றிய தெளிவும் உறுதியான நம்பிக்கையின் ஈமானின் அஸ்திவாரமாகும். தொடர்வோம் சகோதர சகோதரிகளே. Thanks for வாட்சிங். ஜஸா.